வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் ஆகாஷ் மருத்துவமனையில் 10 8 2024ல் மூல நோய்க்கான சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. திருவொற்றியூரில் செயல்பட்டு வரும் ஆகாஷ் மருத்துவமனையில் வருகின்ற 10 8 2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பகல் 2 மணி வரை அதிநவீன லேசர் மற்றும் லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை பிரிவின் சார்பாக ஆகாஷ் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் ஏ செல்வராஜ்குமார் தலைமையில் இலவச சிறப்பு மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இம்முகாமில் மூலம், ஆசனவாய் வெடிப்பு, பௌத்திரம், சீழ்கட்டி, குடலிறக்கம், விரைவீக்கம், பைலோனைடல் சைனஸ் போன்ற நோய்களுக்கு சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இம்மருத்துவ முகாமை ஆண்கள், பெண்கள் என அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்திக் கொண்டு தங்கள் உடல் நலனை பாதுகாக்க ஆகாஷ் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் ஏ செல்வராஜ்குமார் வேண்டுகோள் வைத்துள்ளார்.